Hi friends, welcome back to my channel. This is Jeevatheeran's cooking. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அருமையான மட்டன் சூப் செய்வது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். மட்டன் வந்து பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ சிம்பிள் அண்ட் டேஸ்ட்டாக ஒரு மட்டன் சூப் வீட்லேயே எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு குக்கரை வச்சுட்டு அதில் வந்து ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு கத்து கருவேப்பிலை. நான் இன்னைக்கு வந்து இதில் வந்து சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா சின்ன வெங்காயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. அதனால ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து அதை சின்ன ஒரு உரல்ல போட்டு தட்டி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி, ஒரு சின்ன சைஸ் தக்காளி, அதையும் இது கூட வந்து வெட்டி நம்ம ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கணும். மட்டனுக்கு பொறுத்தளவுக்கு சின்ன வெங்காயம் தான் ரொம்ப பெஸ்ட்டு. இது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளியும் இது கூட போட்டு வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு அதை நம்ம அரைச்சி பேஸ்ட்டாக போடுறத விட இந்த மாதிரி உரல்ல தட்டி போட்டோம் அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும். ஸோ இஞ்சி பூண்டையும் இது கூட வந்து தட்டி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு த்ரீ மினிட்ஸ் இது எல்லாமே குக் ஆனதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம கால் கிலோ அளவுக்கு மட்டனை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த மட்டனையும் நம்ம இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பெப்பர் பொடியாக போடாமல் ஒரு பன்னெண்டு மிளகு எடுத்து அதை உரல்ல தட்டி அதையும் இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் எல்லாமே போட்டு இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. நான் கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன், நீங்கள் சால்ட்டு கூட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் போட்டு ஒரு டூ மினிட்ஸ் குக் பண்ணதுக்கு அப்புறமா இந்த சூப்புக்கு தேவையான தண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மட்டன் சூப், அதுக்கப்புறம் சிக்கன் பகடா அது வச்சு தான் வந்து சர்வ் பண்ணியிருக்கேன். இந்த சூப்பு கூட இந்த சிக்ஸ்டி ஃபைவ் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு உடம்பு சரியில்லாதப்ப இந்த மாதிரி மட்டன் சூப் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் the video.